அப்பா இறந்துட்டாங்க. இவன் பிறந்து ஐம்பத்தி நாலாவது நாள் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. தம்பி ஆக்சுவலாக அப்பா ஃபேஸை பார்த்தது கிடையாது.
எடுத்து வச்சிருப்பான்.
ஸோ உங்க சித்தி கொடுமையிலேருந்து உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருந்திருக்காரு.
எல்லா இடத்துலையும் சார்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சர் கடைக்கு போனோம். நைட்டு பஞ்சர் போட்டு வரும்போது அவன் கையை அப்படி பார்க்கும்போது அப்படி ரத்த கலையாக இருக்கும் ஒரு மாதிரி.
வந்தாங்க சார். அவன் அம்மா இறக்கும் போது வந்து நாங்கள் தனியாக தான் சார். சொந்த பந்தம் யாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ணது உனக்கு.
என்னவா ஆளாக்கியிருக்காரு?
புலவர், B Litt, D Litt, M Litt, M A, M Ed, MPhil, P H D.
என் தம்பிதான் என்னை ஆளாக்கினான் என்று அக்காக்களும் அண்ணன்களும் சொல்லக்கூடிய தம்பிகள் ஒரு பக்கம் இருக்காங்க.
அந்த கன்னத்துல குழி உழுவுறது எல்லாருக்குமே கிடைக்காது. தம்பிக்கு தான் அந்த கன்னத்துல குழி உழுவோம். எங்க அத்தாட்ட பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் என் தம்பிக்கிட்ட தான் அதை பார்த்தேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
தம்பி வந்து ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ஸ்மைல் அவங்க கிட்ட எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஃபேமிலி பொறுப்பை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த ஸ்மைல் வந்து நான் அவங்க கிட்ட மிஸ் பண்றேன். அது பார்க்கும் போதே நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். இந்த
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இன்னைக்கு நான் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு ஒரு மெயின் ரீசன் என் தம்பி தான் சார். அவனுக்கும் ஒரு ஆப்ஷன் கிடைச்சிது, அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ண வேண்டிய நிலை. அவன் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
நீங்க ஏன் அதை விட்டு கொடுத்து அவரை படிக்க வச்சீங்க?
அப்போ வந்து அவன் ஒர்க் போகும்போது என்னை பார்த்துட்டான். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அண்ணன் வந்து இப்போ ஒரு ஒர்க்குக்கு போனால் அப்போ வந்து நான் படிச்சுட்டு இருந்தேன். நமக்காக நம்ம அண்ணன் வந்து நம்மளை பார்த்துருக்கானே, அந்த டைமில் நம்ம வந்து நம்ம அண்ணனுக்கு நம்ம தான் நிற்கணும்.
அவன் பேசுறதே இல்லை, ரொம்ப சைலண்ட் ஆயிட்டான். பயங்கரமாக சேட்டை பண்ணுவான், ரொம்ப என்னதான் பயங்கரமாக கிண்டல் பண்ணுவான்.
அம்மா இறக்கும் போது வந்து நாங்கள் தனியாக தான் சார். ரெண்டாயிரத்தி ஆறில் அம்மா இறந்தாங்க சார். சொந்த பந்தம் யாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ணது.
கல்லஞ்சக்காரன்.
நீங்க சிரிச்சு குறும்போட இருக்கக்கூடிய ஒரு முகங்கிறார். ஆனா எப்ப உங்களுக்கு தெரிஞ்சு அது நின்று போச்சு?
அம்மா இருக்கிற வரைக்கும் ஒரு வெளி உலகம் தெரியாமல் அம்மா தான் உலகமே வாழ்ந்துட்டோம். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் சார் நமக்கு எல்லாமே மறந்து போச்சு. அம்மா இறந்தோடனே ஒன்றுமே தெரியல சார் எங்களுக்கு.
ஹாஸ்டல் அடைச்சிட்டு நல்லதுக்கு பொழுதுக்கு யார் வீட்டுக்கு போனாலும் நான் எங்கேயும் வீட்டுக்கு போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேங்க. நான் ஹாஸ்டலில் தூத்துக்குடியில் கவர்மெண்ட் ஹாஸ்டல்லே இருந்து படித்தேன்.
நீங்கள் அழுதா எப்படி?
அப்படி எங்கள் எங்கள் குடும்பத்தில் யாருமே பட்டதாரி கிடையாது சார். என் தம்பி வந்து நைன்த்தில் படிப்பு நிறுத்திட்டான். வீட்டில் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ எங்கள் வீட்டில் யாரும் ஏற்றுக்கல. என் தம்பி தான் என்ன சொன்னா, நீ போய் படி பரவாயில்ல அப்படின்னு சொன்னான்.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
ஃபேமிலிக்காகவும் என்னோட எஜுகேஷனுக்காகவும் செலவு பண்ணார். நைன்த்துலேருந்து வேலைக்கு போகிறான். பன்னெண்டு வயசுல அவன் கையில் கரண்டி பிடிச்சான். இன்னி வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு நான் ஒன்றுமே பண்ணிக்கிறது இல்லை சார்.
மாற்றுத்திறனாளி புலவர், B Litt, D Litt, M Litt, M A, M Ed, MPhil, P H D.
என்னவா ஆளாக்கியிருக்காரு?
வீடு சாப்பாடு சிட்டி தான். என்ன நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்னா என் தம்பி தான். ஃபேண்ட் பாக்கெட் அதில் இட்லி எடுத்து போட்டுப்பான். இப்போ தானே இட்லி வச்சுட்டு போனேன்னு சித்தி கேட்பாங்க. எனக்காக எடுத்து வச்சிருப்பான்.
இருக்கீங்க நீங்க?
நான் தலைமை ஆசிரியராக இருந்து இப்போ பிரைவேட் காலேஜில் பிரின்ஸ்பாலாக இருக்கேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இன்னும் அம்மாவுக்கு இருபத்தோரு வயசுலேயே மேரேஜ் ஆகிட்டு. தம்பி ஆக்சுவலாக அப்பா ஃபேஸை பார்த்தது கிடையாது. இவன் பிறந்து ஐம்பத்தி நாலாவது நாள் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சர் கடைக்கு போனான். காலேஜ் படிக்கும்போது ஒரு டைம் எங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் போயிடுச்சு. அவன் முப்பது ரூபா கொடுத்தாங்க. போய் தினமும் நைட்டு பஞ்சர் போட்டு வரும்போது அவன் கையை அப்படி பார்க்கும்போது அப்படி ரத்த கலையாக இருக்கும். ஆக்சுவலாக அப்போல்லாம் எனக்கு என் தம்பி எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நிறைய விஷயங்கள் என்னை பற்றி சும்மா சும்மா சொல்லி நான் அடி எனக்கு அடி வாங்கி கொடுத்துருவான். அப்படிங்கிறனால எனக்கு அதிகமாக அவனை பிடிக்கவே பிடிக்காது.
என்னை பார்த்தா அவனுக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
நீங்க அந்த பிடிக்காத தம்பி எப்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
லெவன்த்து படிக்கும்போது எனக்கு ஒரு டைம் ரொம்ப சீரியஸாக உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போ தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு மணிக்கு சர்ச்சில் எஞ்சி போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தானா. அப்போ எனக்கு அவளோட ஸ்கூலில் ஒரு பொண்ணு தான் சொன்னா, எங்கள் அக்கா எனக்கு வேணும், எங்கள் அக்காவுக்கு எப்படியாவது சரி பண்ணிருங்க. அப்போ அவனோட பாசம் என்ன அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு.
இப்பவாவது என்னை பத்தி உணர்றிய?